இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளிலே ஆண்டவர் இந்த இறைவார்த்தையை தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, உம்முடைய மக்கள் நாங்கள் இந்த இறைவார்த்தைக்கு செவிமடுத்து கேட்கும் போது உம்முடைய இறைவார்த்தையின் வல்லமை ஆற்றல் எங்களில் நிறையட்டும். இன்று நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், என்னென்ன வழிகளில் நடக்க வேண்டும், ஆண்டவரே உமக்கு பிடிக்காத உம்முடைய இதயத்திற்கு ஒவ்வாத ஒவ்வொன்றையும் நாங்கள் விலக்கி உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற மக்களாக இன்றைய நாளிலே நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு அருள் புரியும். உம்முடைய அருள்கரம் எங்களோடும் எங்களுடைய பிள்ளைகளோடும் எங்களுடைய தலைமுறையோடும் இருக்கட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை இணை சட்டம் எட்டாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினான்கு வரையுள்ள இறைவார்த்தைகள். இன்று நான் உங்களுக்கு கட்டளையிடுகின்ற கட்டளைகள், நியமங்கள், முறைமைகள் ஆகியவற்றினின்று வழுவி உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து போகாதபடி கவனமாயிருங்கள். கடவுளை மறந்து போகாதபடி கவனமாயிருக்க வேண்டும். கடவுளின் கட்டளைகளை கடைபிடியுங்கள், கடவுளின் நியமங்களை கை கொள்ளுங்கள், கடவுளின் முறைமைகளை பின்பற்றுங்கள். இந்த இறைவார்த்தை நமக்கு தருகின்ற பாடம், கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து இறை வார்த்தையை நம்பி ஏற்றுக்கொண்டு அதை உள்ளத்தில் இருத்தி தியானிக்க வேண்டும் என்பதுதான். அது மறந்து போகாதிருக்க கவனமாயிருங்கள். இந்த இறை வார்த்தையினால் கிடைக்கின்ற அபிஷேகம் என்ன? அன்புமிக்கவர்களே, அந்த அபிஷேகம் தான் அடுத்த இறைவார்த்தை சொல்லுகின்றது. நீங்கள் உண்டு நிறைவு கொள்ளும் போதும், அழகிய வீடுகளை கட்டி அவற்றில் குடியிருக்கும் போதும், உங்கள் ஆடு மாடுகள் பலுகும் போதும், வெள்ளியும் பொன்னும் உங்களுக்கு மிகுதியாகும் போதும், உங்களுக்கு உள்ளதெல்லாம் பெருகும் போதும், நீங்கள் நெஞ்சில் செருக்குற்று அடிமைத்தனத்தின் வீடாகிய எகிப்து நாட்டிலிருந்து உங்களை கூட்டி வந்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்துவிட வேண்டாம். அருமையான இறைவார்த்தை அன்புமிக்க சகோதரமே. நீங்கள் கடவுளின் ஆசீர்வாதத்தால் உண்டு நிறைவடைவீர்கள், கண்டிப்பாக உண்டு நிறைவடைவீர்கள். கடவுளின் கருணையால் அழகிய வீடுகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அழகிய வீடுகளில் நீங்கள் குடியிருப்பீர்கள். உங்கள் ஆடு மாடுகள் பலுகி பெருகும், பொன்னும் வெள்ளியும் மிகுதியாக கிடைக்கும். உங்களுக்கு உள்ளதெல்லாம் பலுகி பெருகும். இது ஆண்டவரின் வார்த்தை, கண்டிப்பாக நடந்து தீரும்.
இவ்வாறு நடைபெறும் போது ஒரு அபாயம் உண்டு. என்ன அபாயம்? இந்த அபாயத்தை தான் ஆண்டவர் என்று எச்சரிக்கை விடுகின்றார். அந்த அபாயம் என்னவெனில், செல்வம் பெருகும் போது நெஞ்சில் செருக்குற்று நான் பெரியவன் என்ற அகந்தை, இருமாப்பு உண்டாகும். அப்போது கடவுளை மறந்து போகின்ற சூழல் உருவாகலாம் என்றுதான் கடவுள் என்று சொல்லுகிறார். கடவுளின் ஆசீர்வாதம் மட்டுமே நமது வாழ்வில் ஒவ்வொரு நன்மைகள் உண்டாக காரணமாக அமையும். அன்புமிக்கவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு நபர் என்னிடத்துல ஜெபிப்பதற்காக வந்தார். ஃபாதர், நான் ஒரு தொழில் செய்துட்டு இருக்கிறேன், பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், அது ஒழுங்கா போக மாட்டேங்குது, எனக்கு ஜெபிங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அன்புமிக்கவர்களே, நான் அவருடைய கர தலையில் கை வைத்து ஜெபித்து விட்டு சொன்னேன், ஒவ்வொரு நாளும் முழந்தாள் படியிட்டு அரை மணி நேரம் நீங்கள் விவிலியத்தை வாசியுங்கள் என்று சொல்லி அனுப்பினேன். அந்த நபர் அந்த நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் விவிலியத்தை அரை மணி நேரம் முழந்தாள் படியிட்டு வாசித்து கொண்டே வந்தார். வாசிக்க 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 என்ன நடந்ததென்றால், அந்த வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகி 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 வியாபாரம் நல்ல முறையில் நடந்து கொண்டே இருந்தது. வியாபாரம் அதிகமாக பெருகியது. அதிகமாக பெருக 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 வியாபாரத்தில் மூழ்கி போன அந்த நபர் இறை வார்த்தையை வாசிப்பதை விட்டுவிட்டார். அவரோடு இறை வார்த்தையை அவர் எடுத்து செல்வதில்லை, பைபிளை எடுத்து செல்வதில்லை. மாறாக ஒரு பரிதியில் இறை வார்த்தை என்னவென்றே தெரியாமல் அந்த வியாபாரத்தில் முழுவதுமாக தன்னையே கரைத்து கொண்டார், ஈடுபடுத்தி கொண்டார். சிறிது காலங்கள் கழிந்த பிறகு என்ன நடந்ததென்றால், அவர் மீண்டும் என்னிடம் வந்தார். காரணம் என்னவென்றால், அவருடைய பிசினஸ், அதாவது அவருடைய வியாபாரம் அது கொஞ்சம் கொஞ்சமாக நலிந்து வந்தது. இப்பொழுது அவர் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பினார். அவர் மீண்டும் சொன்னார், இப்படி இப்படியெல்லாம் இருந்துச்சு ஃபாதர், வியாபாரம் பெரிய அளவில் இருந்தபோது நான் என்னையே மறந்தேன், இறை வார்த்தையை மறந்தேன், நண்பர்களோடு அனைத்தையும் செலவிட்டேன் என்று சொன்னார். நான் மீண்டும் சொன்னேன், இறை வார்த்தையை வாசியுங்கள், ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார் என்று சொன்னேன். அன்புமிக்கவர்களே, வாழ்க்கையில் அந்தஸ்துகள், வசதிகள், பொறுப்புகள், படிப்புகள், பணம், செல்வாக்கு அனைத்தும் வரும்போது கடவுளை மறந்துவிடக்கூடாது. மறந்து விட்டோம் என்றால் அவரும் ஒரு காலத்தில் நம்மை மறப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.